இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையனுலருக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். ஃபுட் ஃபெஸ்டிவல் முடிந்ததும் தமிழுக்கும் சிபிக்குமான சண்டை தொடங்கியது இருவருக்குள்ளும். இதனை திட்டம் போட்டு ஆரம்பித்ததே தமிழ்தான். அதனை போலீசின் கண்ணுக்கும் பட வைத்தாள். தனது மனைவி என்று சிபியின் வாயாலே சொல்லவும் வைத்தாள். இதுதான் Tamil. பாயாசத்தினுள் விஷத்தினை கலந்தாள் வெண்பா. இதனை அவள் நினைத்தபடி சம்யுக்தாவின் மேலே பழிவிழும்படியான திட்டத்தினையும் போட்டாள். சம்யுக்தாவும் பாயாசத்தினுள் விஷத்தினை கலக்க வந்தவள்தான். சிபியினை கண்டதும் விஷப்போத்தலினில் இருந்து ஒரு சில துளிகள் பாயாசத்தினுள் விழுந்தது. அதுவும் அவளுக்கு தெரியாது. மனிதரை கொல்வதனால் ஜனாமாவின் பெயரினை கெடுக்க நினைக்கும் வெண்பாவின் மனம் மிகவும் கொடூரத்தனமாக தெரிகின்றது. சம்யுக்தா ஒரு சில ஊழியர்களுக்கு பணத்தினை கொடுத்து ஜனாமாவின் ஃபேக்டரியில் குழப்பத்தினை உண்டாக்குகின்றாள். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. ஃபெஸ்டிவலானது நிறைவேறி முடிந்ததுதான் தாமதம். தமிழுக்கும் சிபிக்குமான கலகம் ஆரம்பமானது. எதிராக வந்த பிரச்சினைகளை சமாளித்தாள் Tamil. ஆனால் நஞ்சு கலக்கப்பட்ட விஷயம் சிபிக்கு தெரிந்தும் அதனை பற்றி ஒன்றும் தமிழுக்கு சொல்லவில்லை. தமிழும் நடைபெற்ற அரச உத்தியோகத்தர்களின் ஆட்டத்தினை பற்றி சிபியிடம் சொல்லவில்லை. Tamil சொன்னாலும் சிபி அதனை அப்ரிசியேட் பண்ண மாட்டான். ஆனால் சிபி கௌரவத்தில் தமிழிடம் சொல்லக்கூடாதென்று இருப்பான். பிடிக்காத கல்யாணம் உடனே பிடித்துவிடும் என்று என்னென்று எதிர்பார்க்க முடியும்? நல்ல விதமாக நடந்தேறிய ஃபெஸ்டிவலானது பலவிதமான முன்னேற்றங்களை உருவாக்கியுள்ளது. இதனால் நன்றி கூறினாள் Tamil வினோத்திடம். இந்த விஷயத்தினை பகிர்ந்து கொண்டாள் Tamil சிபியிடம். எதிர்பார்த்தது போன்று அவனும் தமிழை வாழ்த்தவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக வேலையினை தமிழிடம் பழகுகின்றாள் வெண்பா. ஏனென்றால் எல்லாம் பழகி முடிய தான் ஜனமாவின் சாம்ராஜ்யத்தினையே கைப்பற்றுவதற்காக. ஆனால் Tamil அவ்வளவுக்கு வேலந்தி அல்ல. எல்லாரினையும் விட எல்லாவற்றிலேயும் ஜனாமாவை விட மிகவும் ஷாப்பானவள் Tamil. ஜனாமாவிற்கு மன்னிக்கும் குணம் இருக்கின்றது. ஆனால் தமிழுக்கு அல்லவே. அடித்து தட்டிவிட்டு விட்டு போய்க்கொண்டே இருப்பாள். நல்லவருக்கு நல்லவள், கெட்டவருக்கு அவர்களை விட கெட்டவள். அவள்தான் Tamil. முக்கியமான பிரசன்டேஷனை ஆயத்தப்படுத்தும்படி ஜனாமா தமிழிடம் ஒரு பொறுப்பினை கொடுத்தார். இதனை எப்படியெல்லாம் குழப்பலாம் என்று திட்டம் தீட்டினாள் சம்யுக்தா. ஒரு விதமான வேலையும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கும் சம்யுக்தா கேடுதல்களை செய்வதனை விட அவளுக்கு வேறொன்றும் இல்லை. ஆனால் சிபி அவளைத்தான் மிகவும் நம்பிக்கொண்டு இடைக்கிடை எச்சரித்துக் கொண்டிருக்கின்றான். இது இவனுக்கு தேவைதானா?
மாமனார் பிரகாஷை பார்க்கச் சென்ற Tamil அவருடன் இன்றைய நிலவரத்தினை சொல்வதுமல்லாமல் நிகச்சூட்டு வெந்நீரால் அவரை துடைத்து நீரும் வைத்துவிட்டு தனது மாமியார் மீனாவை பற்றியும் சொல்லிக்கொண்டு தனது வேலையினை பற்றி எல்லாம் சொல்லிவிட்டு வேலைக்கு புறப்படுகின்றாள். எப்படியாவது எப்போவாவது மாமனார் உண்மையாக விழித்தெழும்புவார் என்ற அசையாத நம்பிக்கை அவளுக்கு. ஆனால் கணேசனோ பிரகாஷை இதே நிலையினில் வைத்திருக்க வேண்டும், அவர் சாகவும் கூடாது, உயிருடன் எழும்பவும் கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஒரு மருந்தினை ஊசி மூலம் ஏற்றிக் கொண்டிருக்கின்றான். இவனின் விஷயமும் விஷம் நிறைந்த எண்ணமும் இன்னமும் ஒருவருக்கும் தெரியவில்லை. எல்லாவற்றினையும் பிடிக்கும் ஜனாமாவல் கூட இவனை பிடிக்க முடியவில்லை. இவனுக்கு எவ்வளவு கிரிமினல் புத்தி! அதற்கேற்றது போலத்தான் வெண்பாவை வளர்த்திருக்கின்றான். குடும்பம் விளங்கிடும். தமிழோ மாமனாரை மீட்டெடுக்க எவ்வளவோ முயற்சிகளை எடுக்கின்றாள். மீனாவுக்கோ தமிழை பிடிக்காதுதான். ஆனால் அவள் தன் புருஷன் பிரகாஷினை எப்படியெல்லாம் பார்க்கின்றாள் என்று நேராகவே அவதானித்ததினால் தமிழின் மேல் மீனாவுக்கு ஒரு நம்பிக்கையும் அன்பும் மலர்கின்றது. இந்த கணமே மீனா முத்தம்மா தமிழை பற்றி சொன்னதனை நினைக்க மாட்டாவா? நினைப்பா. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.